வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் பால் கொழுக்கட்டை. வாங்கோ, இந்த பால் கொழுக்கட்டை வந்து நான் எப்படி செய்தேன் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா, அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். இன்றைக்கு வந்து நான் உங்களுக்கு யாழ்ப்பாணத்து ஸ்பெஷல் ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறேன், பால் கொழுக்கட்டை. அதுக்கு வந்து நான் தேவையான பொருட்கள் எடுத்து வச்சிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் திருவி முதலாம் பால் எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து ரெண்டாம் பால் எடுத்து வச்சிருக்கிறேன், தேங்காய் பால். இந்த பால் கொழுக்கட்டைக்கு வந்து நீங்கள் நல்ல செத்த தேங்காயாகவும் நல்ல ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்து தான் இந்த பால் கொழுக்கட்டை செய்ய வேணும். இது வந்து தனி உளுந்தம்மா எடுத்திருக்கிறேன், 2 டேபிள் ஸ்பூன். இதில் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கிறேன். மற்ற உங்களோட இனிப்புக்கு தேவையான சுகர் எடுத்துக்கொள்ளுங்க. நான் சீனி எடுத்திருக்கிறேன், இனிப்புக்கு தேவையாக போட்டுக்கொள்ளுவேன். இப்போ இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். மீதி பொருட்கள் நான் வந்து செய்யும்போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஒரு பவுல் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த அரிசி மாவை இதில் போட்டுக்கொள்ளுவோம். அதோட வந்து இந்த உளுந்த மாவையும் இதில் போட்டுக்கொள்ளுறேன். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க ரெண்டையும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நான் உப்பு போட்டுக்கொள்ளுறேன். இப்போ இந்த மாவு உருண்டைக்கு நான் கொஞ்சமாக சீனி போட்டுக்கொள்ளுறேன். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ நான் இதில் எடுத்து வச்சிருக்கிற ரெண்டாம் தேங்காய் பாலை கொஞ்சமாக இதில் விட்டுக்கொள்கிறேன். கணக்கை விட தேவையில்லை, கொஞ்சமாக விட்டுக்கொள்ளுங்க. விட்டுட்டு இதை நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி எடுங்க. இது வந்து நல்லா உருண்டை பிடிக்கக்கூடிய பருவத்துக்கு நீங்கள் உருட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் பால் விட்டு எடுத்துக்கொள்ளுங்க. நிறைய விட்டுட்டீங்களா தண்ணி ஆகிடும். நீங்கள் அளவாக தண்ணி விட்டு குழச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த பால் கொழுக்கட்டை வந்து நீங்கள் ஒரு ஹெல்த்தியான உணவு, ஆரோக்கியமானது. நான் வந்து இதில் ப்ரௌன் சுகர் தான் போட்டு செய்கிறேன். நான் இப்போ வீடியோக்காகத்தான் நான் ஒயிட் சுகர் எடுத்திருக்கிறேன். நீங்களும் ப்ரௌன் சுகர் போட்டும் செய்து கொள்ளலாம், இல்லை நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கொள்ளலாம். இப்போ இதை நல்லா நான் பிணைஞ்சு குழச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ பாருங்க, நான் நல்ல வடிவாக அந்த மாவெல்லாம் குழைச்சிட்டேன் பாருங்க. இப்போ பால் கொழுக்கட்டை மா ரெடி ஆகிட்டுது. இப்போ நான் சின்ன சின்னனா உருட்டி போட்டுக்கொள்கிறேன் பாருங்க. இந்த சைஸாக உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உருண்டையெல்லாம் பிடிச்சி எடுத்துக்கொள்ளுங்க. வந்து சில பேர் வந்து நீளமாக போடுவினோம், சில பேர் அந்த உருண்டையாக்கிட்டு இப்படி நடுவில் வந்து இப்படி கை வச்சு அமர்த்திட்டு போடுவினோம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அதே மாதிரி செய்து கொள்ளுங்க. தனி அரிசி மாவில் செய்யாமல் உளுத்தம்மாவும் போட்டு செய்தீங்கன்னா, தனி உளுந்த மாவில் போட்டு செய்தீங்கன்னா அந்த உளுந்து ஃப்ளேவரின் நல்ல ஒரு வாசத்தையும் கொடுக்கும், ஒரு ஹெல்த்தியான உணவை. நீங்கள் இதே மாதிரி நான் செய்த மாதிரியே ஒரு முறை பால் கொழுக்கட்டை செஞ்சு பாருங்க. நீங்களே நல்லா டேஸ்டாகவும் சுவையாகவும் இருக்கும். ஒரு முறை செஞ்சு பாருங்க. இப்போ வந்து நான் இந்த உருண்டையெல்லாம் எல்லாத்தையும் பிடிச்சிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்களாண்டா உருண்டைகள் எல்லாம் நான் ரெடி பண்ணிட்டேன் பால் கொழுக்கட்டைக்கு பாருங்க. இப்போ வந்து நாங்கள் இந்த பால் கொழுக்கட்டை வந்து எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பால் கொழுக்கட்டைக்கு நான் ஒரு மண் சட்டி எடுத்திருக்கிறேன். இப்போ மண் சட்டியில் வந்து முதலாம் பாலும் ரெண்டாம் பாலும் விட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வந்து நான் இந்த பால் வந்து நல்லா கொதிக்க வேணும். முதல்ல ஒரு கொதி வந்ததுக்கு பிறகுதான் நாங்கள் எடுத்து வச்சுக்க இந்த உருண்டையிலெல்லாம் போட்டுக்கொள்ளணும். இப்போ வந்து இது நல்லா கொதிக்கட்டுக்கும். இந்த தேங்காய் பால் டக்குன்னு கொதிக்கிறதுக்காக நாங்கள் ஒருக்கா மூடி வச்சு விடுவோம். அப்போ நல்லா டக்குன்னு கொதிக்கும். இப்போ பார்த்தீங்களா பால் வந்து நல்லா கொதிச்சிட்டுது பாருங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நான் உப்பு போட போகிறேன். இனிப்பு எடுத்து கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டு கொள்ளுறேன். இப்போ வந்து நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த செய்து வச்சிருக்கிற இந்த உருண்டையை இதில் போடுறேன் இந்த பால்லையே. இந்த பால்லையே போட்டு நல்லா இந்த உருண்டை வந்து அவிய வேணும். அகப்பை வச்சு கரைக்கக்கூடாது. இந்த உருண்டை வந்து நல்லா அவியட்டுக்கும். நாங்கள் ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்பேன். உருண்டை அவியும். 5 நிமிஷத்துக்கு பிறகு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் ஆயிட்டுது பாருங்க. உருண்டை கொஞ்சம் அவிஞ்சிட்டுது. இன்னும் அவிய வேணும். உருண்டை நல்லா அவியட்டுக்கும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்து மிக்ஸ் பண்ணி நல்லா தண்ணி மாதிரி லிக்விட்டாக கரைச்சி எடுத்து வந்திருக்கிறேன். இப்போ இதில் விட்டு கொள்ளுறேன். அப்போ தான் கொஞ்சம் திக்காக இருக்கும் இந்த பால் கொழுக்கட்டை. அதுக்காகத்தான் நான் இந்த அரிசி மாவை மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கிறேன். இப்போ பாருங்க கொஞ்சம் திக்காகிட்டுது. இது இன்னொரு 5 நிமிஷம் அப்படியே நல்லா குக்காகட்டுக்கும். இப்போ உங்களுக்கு இந்த இனிப்புக்கு ஏற்ற மாதிரி இதில் நீங்கள் சுகர் போட்டுக்கொள்ளுங்க. நான் வந்து இப்போ ஒயிட் சுகர் போடுறேன். இந்த வீடியோக்காகத்தான் ஒயிட் சுகர் போடுறேன். நீங்கள் ப்ரௌன் சுகரும் போட்டுக்கொள்ளலாம்.
ஏண்டா பால் கொழுக்கட்டை வந்து கலர் மாறிடுமன்றதுக்காண்டி தான் நான் வந்து ஒயிட் சுகர் போட்டிருக்கிறேன். இப்போ பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஒரு 2 கொதி வரட்டுக்கும், அதுக்கப்புறம் தான் முதலாம் பால் விட வேணும். இப்போ இது 2 கொதி வரட்டுக்கும் அது வரையும் மூடி வைப்போம். இப்போ வந்து பால் கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிட்டது. இப்போ நாங்கள் வந்து இதில் முதலாம் பாலை விட்டு கொள்ளுவோம். முதலாம் பால் விட்டுட்டு சாடியாக ஒரு கொதி வந்த உடனேயே நீங்கள் இதை இறக்கிடணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணுவேன். இப்போ பார்த்தீங்களாண்டா சூப்பராக ரெடி ஆயிட்டுது பால் கொழுக்கட்டை. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ ஒரு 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 கொதி வர நாங்கள் இறக்கிடுவோம் இந்த பால் கொழுக்கட்டை. பால் கொழுக்கட்டை இறக்கினதுக்கு அப்புறம் பார்க்கலாம். சர்விங் போலுக்கு மாற்றிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. உண்மையிலே நல்ல வாசம் அடிக்குது இந்த பால் கொழுக்கட்டை. என்னென்னு சொன்னால் உளுத்தம்மா போட்டபடியாக நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குது. இப்போ நாங்கள் இந்த ஒரு 5 நிமிஷம் கழிச்சிட்டு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஹெல்த்தியான பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டுது. எங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக நான் இன்றைக்கு செஞ்சுருக்கிறேன். இது ஒரு வெரி ஹெல்த்தியும் ஆரோக்கியமான உணவு. நீங்களும் ஒரு முறை இந்த உணவை செஞ்சு பாருங்கள். ஸ்ரீலங்காவில் வந்து இது ஒரு ஃபேமஸான இந்த பால் கொழுக்கட்டை ஃபேமஸான ஒரு உணவு. நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்க. இந்த பால் கொழுக்கட்டை வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காயில் தான் செய்ய வேணும். அது நல்ல செத்தல் தேங்காய் எடுத்து இந்த பால் கொழுக்கட்டை செய்து பாருங்கள். உண்மையிலே மிகவும் அருமையாகவும் இருந்தது. என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.